வணக்கம் ஐயா. தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் ஒரு வீடியோ பதிவை பார்த்த பிறகு எனக்குள் ஓடிய ஒரு பதிவு இது. உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், கேளுங்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பதை அனுபவத்தில்லை, நிம்மதியாக இருந்ததில்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் அவன் எவ்வளவு முயற்சி எடுத்தும் அந்த காரணமே அவனுக்கு புரியவில்லை, விளங்கவில்லை. முயற்சி எடுத்தாலும் தடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது என்கிற காரணம். அவன் ஒரு முயற்சி எடுத்து விட்டான். ஆம், என்ன முயற்சியாக சரியாக கணித்து விட்டார்கள். தற்கொலை முயற்சி தான். ஒரு பாழும் கிணற்றின் மேல் நின்று பார்க்கிறான், குதிக்கலாமா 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 என்று. மக்கள் எல்லாம் அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ஒரு குரல் கேட்கிறது, வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுகின்றவர்களா, வாருங்கள், உங்களை காப்பதற்கு சாமிஜி வந்திருக்கிறார். ஆம், உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக வேண்டுமா, வாருங்கள், சாமிஜி இருக்கிறார் என்று குரல். இவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு நாம் போய் பார்ப்போமே என்று போகிறான். ஒரு பெரிய மேடை, இரண்டா சுமார் இரண்டாயிரம் நபர்கள் அங்கே இருக்கிறார்கள். சாமிஜி உரையாற்றுவார், சாமிஜி உரையாற்றுவார் என்று இவன் நினைத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் வந்திருந்த மக்கள் ஒவ்வொரு பின் ஒருவராக மேடையில் ஏறி அந்த சாமிஜி காலில் விழுந்து வணங்கிவிட்டு செல்லும் பொழுது அங்கு ஒருவர் நின்று கொண்டு இவர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறான் பார்க்கிறான் பார்க்கிறான். ஒரு மூன்று மணி நேரம் சென்று விட்டது, கடந்து விட்டது. அப்பொழுது ஒன்றும் பேசவில்லை, ஒரு நிகழ்வும் இல்லை. காலில் விழுந்தார்கள், பணத்தை பெற்றார்கள், அவ்வளவுதான். இவன் யோசிக்கிறான், மனிதனாக பிறந்துவிட்டு நிமிர்ந்து வாழ வேண்டும், எவர் காலிலும் விழக்கூடாது, பெற்றவர்கள் காலில் தான் விழ வேண்டும். ஆனால் இந்த மக்கள் வந்து இந்த சாமிஜி காலில் விழுந்துவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு சந்தோஷமாக செல்கிறார். என்ன ஒரு அற்புதமான காரியம் அல்லவா? அப்படிப்பட்ட இவர்களே உயிரோடு வாழும்போது நினைக்கின்ற நாம் ஏன் சாக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டானாம். எப்படி இருக்கிறது கதை? கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை கூறவும். நன்றி.